வணக்கம் அன்பு உறவுகளே. இன்றைய பாடல் பார்த்தீங்கன்னா நம்ம மதிப்பிற்குரிய பி சுஷில் அம்மா பாடிய சாங் தான். ரொம்ப இனிமையான குரல், அவங்களோட குரல் எல்லாருக்குமே தெரிஞ்சது. பழமை பாடல் முதல் புது பாடல் வரைக்கும் அவங்க அழகாக பாடியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து அந்த சாங் பாடலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா ஓல்ட் is gold. பாடல் வந்து மாலை பொழுதின் மயக்கத்திலே. படம் வந்து பாக்கியலட்சுமி. கதாநாயகன் வந்து பார்த்தீங்கன்னா ஜெமினி சார். கதாநாயகி யாருன்னு பார்த்தீங்கன்னா சவுகார் ஜானகி அம்மா. பாடகி யாருன்னு பார்த்தீங்கன்னா பி சுஷீல் அம்மா. இசையமைப்பாளர் விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா. பாடல் ஆசிரியர் வந்து கண்ணதாசன் ஐயா. வெளியான ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று.
நான் போய் இப்ப குளிக்கணும்.
மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. மனதில் இருந்தும் வார்த்தைகள் இல்லை, காரணம் ஏன் தோழி, காரணம் ஏன் தோழி. ஆ மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி. இன்பம் சில நாள் துன்பம் சில நாள் என்றவர் யார் தோழி. இன்பம் கனவில் துன்பம் எதிரில் காண்பது ஏன் தோழி, காண்பது ஏன் தோழி. ஆ மாலை பொழுதின் மயக்கத்திலே நான் கனவு கண்டேன் தோழி.
நன்றி. சுத்துது.
நான் ஃபுல்லாக நான் ஃபுல்லாக பண்ணல அம்மா. என் வீட்டில் லெவன்த் மிஸ்ல நான் அப்படி தோத்தேன்.
அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா சுஷிலாம்மா பாடின பாடல் வந்து பூ பூக்கும் மாசம் தை மாசம். பியூட்டிஃபுல்லான சாங். குஷ்பு மேம் நடிச்சிருப்பாங்க. அந்த படம் பெயர் பார்த்தீங்கன்னா வருஷம் பதினாறு. இசைஞானி இளையராஜா ஐயா இசையில் நம்ம பி சுஷிலாம்மா பாடின பாடல். இந்த படம் வந்து நைன்டீன் எயிட்டி நைனில் ரிலீஸ் ஆச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வாங்க அந்த பாட்டு கேட்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு சின்ன ஸ்மால் லைக் பண்ணுங்கள்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம், உம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். உம், சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூடி குமரியும் ஆடி மந்த மாருதம் வீசுதோ மலைய மாருதம் பாடுதோ. ஓ, அந்த கோரஸ் தான் வரல, மன்னிச்சிருங்க. நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கொரு மோகம் வந்தது. பால்மேனியும் நூலானது, அது ஏன் எனக்கொரு தாகம் வந்தது. மனதினில் கோடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. உம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட. புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம். பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. Thank you.
அடுத்த பாடல் பேசக்கூடாது. அந்த சாங் அருமையான பாடல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாங் பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. அடுத்த வ அடுத்த வாரிசு சாங் பார்த்தீங்கன்னா நம்ம சுஷிலா அம்மாவும் எஸ்பிபி சாரும் தான் பாடியிருப்பாங்க. இந்த படம் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இசையமைப்பாளர் ஆஷிஷல் இளையராஜா ஐயா தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டை கேட்பீங்க. பேசக்கூடாது பேசக்கூடாது வெறும் பேச்சில் சுகம் ஹோய் ஏதும் இல்லை வேகம் இல்லை லீலைகள் காண்போமே. ஆசை கூடாது மனமாலை தந்து ஹோய் சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே. ஆசை கூடாது பார்க்கும் பார்வை நீ என் வாழ்வும் நீ என் கவிதை நீ, பாடும் ராகம் நீ என் நாதம் நீ என் உயிரும் நீ, காலம் யாவும் நானும் சொந்தம் காக்கும் தெய்வம் நீ, பாலில் ஆடும் மேனி கொஞ்சம் செல்வம் கொஞ்சம் நீ, இடையோடு கனியாட தடை போட்டால் நியாயமா, உன்னாலே பசி தூக்கம் இல்லை எப்போதும் நெஞ்சுக்குள் தொல்லை, இனிமேல் ஏன் இந்த எல்லை.
காலை பனியும் நீ, கண்மணியும் நீ, என் கனவும் நீ. மாலை மயக்கம் பொன் மலரும் நீ, என் நினைவும் நீ. ஊஞ்சலாடும் பருவம் உண்டு, உரிமை தர வேண்டும். நூலில் ஆடும் இடையும் உண்டு, நாளும் வர வேண்டும். பல காலம் உனக்காக மனம் ஏங்கி வாடுதே. வருகின்ற தை மாசம் சொந்தம், அணுகின்ற மணிமாலை பந்தம், இரவோடு பகலோடு இன்பம். ஆசை கூடாது மணமாலை தந்து, ஓய் சொந்தம் கொண்டு மஞ்சம் கண்டு லீலைகள் காண்போமே. பேசக்கூடாது வெறும் பேச்சில் சுகம், பொய் ஏதும் இல்லை வேகம் இல்லை லீலைகள் காண்போமே. லா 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 லா. Thank you. அடுத்த சாங் ஆசையில பாத்தி கட்டி அந்த பாடல் ரொம்ப ரொம்ப அற்புதமான பாடல், எல்லாருக்குமே பிடிச்ச பாடல். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பாட்டு. நம்ம ராமராஜர் ஐயா பாடியிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான பாடு, ஆசையில் பாத்தி கட்டி. எங்கள் ஊர் காவல்காரன் படம் பெயர்.
ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்கவா பூவாயி, ஆதரவு தேடி ஒரு பாட்டு ஒண்ணு கட்டி வச்ச நான் என் தாயி, நானா பாடலே நீதான் பாட வச்ச, நானா பாடலையே நீதான் பாட வச்ச, ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வைக்க வா பூவாயி. இது வெளிவந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சிங்கர் பார்த்தீங்கன்னா மனோ சார் பாடியிருப்பாங்க, சுஷிலாம்மா பாடியிருப்பாங்க. இசை ஆஸ் யூஸ்வல் இளையராஜா ஐயா தான். கண்ணுதான் தூங்கவில்லை, காரணம் தோணவில்லை, பூ மாலை பூ போ.
வீட்டுமா.
இடையூறுக்கு வருந்துகிறேன் அன்பு தோழர்களே, நண்பர்களே, மன்னிக்கவும். இன்றைய லைவ் இதனுடன் முடிவடைகிறது. சிறிது நெட்வொர்க் இஷ்யூ இருக்கிறதுனால் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு லைவில் சந்திக்கிறேன். தவறுதலாக எண்ண வேண்டாம், மன்னிக்கவும். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் ஒரு லைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அம்மா, இங்க அழுக்கு இருந்துச்சுல.
ம் வயிறு வலிக்குதா? இரு.